நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான thengai semiya, அதுக்கப்புறம் ஒரு சாம்பார் பார்க்க போகிறோம். ரொம்ப பர்ஃபெக்டான breakfast இல்லை டின்னர்னு சொல்லலாம். வெயிட் லாஸ்க்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா ஆயில் வந்து இதில் குறைவாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட 1.5 கப் சேமியா எடுத்துகிட்டு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா ஒட்டாமல் வரும். கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷம் ரோஸ்ட் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெத்தட். இன்னொன்று வந்து தனியாக நம்ம வேக வச்சு எடுப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு மெத்தடில் பண்ணுவோம். ஸோ ரெண்டு விதமாக பண்ணலாம். இப்போது எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, முந்திரி, நீங்கள் நிலக்கடலை கூட எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம் ஃப்ளேவருக்காக. நல்லா ப்ரௌனாக வரணும். இதுக்கப்புறமா பச்சை மிளகாய், வரமிளகாய் கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி, கருவேப்பிலை, வெங்காயம், உப்பு, நீங்கள் தேவைப்பட்ட பெருங்காயம் போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜ்லேயே இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம இதை பண்ணிடலாம். ஸோ 1.5 கப் சேமியாவுக்கு 2.5 கப் தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதிக்கணும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நான் சேமியா புலாவும் போட்டிருக்கேன். இப்போது ஒரு 1/2 கப் தேங்காயும் போட்டு உப்பு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு கொதி வந்த உடனே நம்ம வறுத்து வச்ச சேமியாவை போட்டுருவோம். வறுத்து வச்ச சேமியாவை போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த சேமியா தண்ணியை அப்சர்வ் பண்ணும். அது வரைக்கும் நம்ம இதை குக் பண்ணணும். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம உப்பு போட்டுக்கலாம். லெமன் ஜூஸ் வந்து நீங்கள் கடைசியாக பிழிஞ்சு விடுறதுக்கு இதிலேயே பிழிஞ்சு விட்டுட்டிங்கன்னா நல்லா ஒயிட்டாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட் வந்து அந்த சேமியா எல்லாத்துலேயுமே நல்லா இறங்கி சூப்பராக இருக்கும். தேங்காயும் லெமனும் சேரும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்கள் ரைஸ் கூட பண்ணலாம். இப்போ பாருங்கள், இதை வந்து நம்ம மூடி வச்சுருவோம். மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். ஸோ மேக்ஸிமம் தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கிச்சு. ஸோ இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப ஓவராக வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. மிக்ஸ் பண்ணால் சேமியா உடையும். இன்னும் 2 நிமிஷம் இருக்கட்டும். அவ்வளோதான், நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நான் 2 நிமிஷம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சேன். இப்போது பர்ஃபெக்டாக ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா ஒரு ஜூஸியான ஒரு சேமியா நமக்கு ரெடி ஆகிடுச்சு. பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம breakfast டு கூட ஆஃபீஸ் கொண்டு போகிறதுனா போகலாம். இதுக்கப்புறம் ஃபைனலாக கொத்தமல்லி. பர்ஃபெக்டான நமக்கு thengai semiya ரெடி. தேவைப்பட்டால் மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட ஸ்ப்ரிங்கிள் பண்ணிங்கன்னா டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா பட்டை கிராம்பு போட்டு தேங்காய் பால் கொஞ்சம் உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர், கேரட்டு, பச்சை பட்டாணி எல்லாம் போட்டாலும் அது வந்து சூப்பராக இருக்கும். நம்ம ஒயிட் போலா மாதிரி இருக்கும். இதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு சாம்பார் வந்து உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். ரெண்டுமே ஒரு பர்ஃபெக்டான காம்பினேஷனாக இருக்கும். ஸோ அதுவுமே வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுவும் ஈஸியாக ஒன் பார்ட்லேயே நம்ம செஞ்சிடலாம். இது வந்து நான் அவரைக்காய் சாம்பார் தான். எந்த காய் இருக்கோ நீங்கள் அதை போட்டுக்கலாம். முதல்ல வறுத்தரைச்சிக்கலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகு, வரமிளகாய், ஜீரகம், வெந்தயம், கடுகு கொஞ்சம், கொத்தமல்லி, அவ்வளோதான். இதை வந்து முதல்ல வறுத்துக்கணும். இதில் தேவையான அளவு தேங்காய் போட்டுக்கலாம். இது வந்து அரைச்சி விட்ட சாம்பார், ரொம்ப ரொம்ப சிம்பிளானது தான். நம்ம சாம்பார் மசாலா பொடியெல்லாம் இதுலேயே நம்ம போட்டுருவோம். இது வந்து திக்னஸையும் கொடுக்கு கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு. இப்போ ப்ரெஷர் குக்கரில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். இதுக்கப்புறம் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு. அரைச்சி விட்ட சாம்பார் அப்படிங்கிறது சேமியாவுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். சேமியா ப்ளைனாக இருக்கிறதுனால. இப்போது சின்ன வெங்காயம், அப்புறம் கருவேப்பிலை, வரமிளகாய், அதுக்கப்புறம் பூண்டு, இதெல்லாமே நல்லா ரோஸ்ட் பண்ணணும். கிட்டத்தட்ட அந்த சின்ன வெங்காயம் லைட் ப்ரௌனாக வரணும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா கூட நீங்கள் பெரிய வெங்காயம் கூட ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா ஒரு தக்காளி, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், குழம்பு மிளகாய் தூள், உப்பு, பெருங்காயம், இதெல்லாம் நம்ம போட்டுருவோம். போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். குழம்பு மிளகாய் தூள் அப்படிங்கிறது அதுலேயே நல்ல மசாலாலாம் நிறையா இருக்கும். விளக்கெண்ணெயில் மிளகாய் வறுப்பாங்க. இப்போ இந்த மசாலாவையும் அரைச்சிக்கலாம். இப்போ அவரைக்காய் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ரஃப்பாக வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த நார் மட்டும் எடுத்துகிட்டு எட்ஜஸ் மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் போட்டுருங்க. இதோடு சேர்ந்து நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். நார்மலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரைக்காய் இல்லாமல் போகிறது நூல்கள் போடலாம். அதுக்கப்புறமா சீமை கத்திரிக்காய் எல்லாமே நீங்கள் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் இருந்தனாலும் கேரட் இருந்தனாலும் போட்டுக்கலாம். உங்களுக்கு அவரைக்காய் மட்டும்தான் நீங்கள் போடணும்னு அவசியம் இல்லை. உங்கள்கிட்ட என்ன வெஜிடபிள் இருக்கோ அதை போட்டு, ஈவன் கேரட் மட்டுமே போட்டு கூட நீங்கள் சாம்பார் வைக்கலாம். இப்போ துவரம்பருப்பு கிட்டத்தட்ட அரை கப் வந்து நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு 5 நிமிஷம்தான். அப்புறம் புளி தண்ணி ஒரு 1/4 கப் ஊற்றிக்கலாம். இது ஊற்றுறதுனால 2 நாளைக்கு நீங்கள் வச்சுருந்தா கூட இந்த சாம்பார் கெட்டு போகாது, ஏன்னா புளி இருக்கிறதுனால. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொதி வந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்ச பேஸ்ட், தேவையான அளவு தண்ணி ஊற்றுவோம். தண்ணி ஊற்றிட்டு ஒரு கொதி வரணும். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்படி பண்ணுறதுனால நமக்கு அவரைக்காய் வந்து உடையாது, நல்லா சாஃப்டாக இருக்கும்.
இப்போ மிளகாய்த்தூள், இது வெறும் மிளகாய்த்தூள், நார்மல் மிளகாய்த்தூள். ஃபஸ்ட்டு நான் போட்டது குழம்பு மிளகாய்த்தூள், இப்போ நம்ம போடுறது மிளகாய்த்தூள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கேட்கலாம், வெந்தயப்பொடியெல்லாம் போடலையான்ட்டு. வெந்தயத்தை நம்ம அரைச்சிட்றோம், அதனால் போடணும்னு அவசியம் இல்லை. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்தோடனே இதை மூடி கிட்டத்தட்ட 4 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா 10 நிமிஷத்துக்குள்ளே நமக்கு ரெடி ஆகிடும். எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டா மார்னிங் ஒரு சிம்பிளான ஒரு breakfast, ஒரு பர்ஃபெக்டான ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு சாம்பார் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ இதை மூடி வைக்கலாம். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக கொத்தமல்லி போட்டு நம்ம ஆஃப் பண்ணிவிடுவோம். ஸோ நீ டைரெக்டாக சாப்பிட வேண்டியதான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ்.inங்கிற வெப்சைட்டையும் 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த coconut semiya உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.